திருமணம் எப்போது ஐயா? நீங்கள் இவ்வளோ பேர் கேள்வி கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் புதிதாக வந்திருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் உங்களுக்காக மெனக்கெட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எதுவுமே பார்க்காம உள்ளே வந்து கேள்வியை கேட்டு போயிடுறீங்க. எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும். எங்களுடைய வீடியோ கொஞ்சம் மேலே போகும் இல்லையா? அதுக்காக சொல்கிறது தான். ஓகே, இரண்டாவது திருமணம் எப்போது நடக்கும்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் மகேஷ். நீங்கள் அடுத்தடுத்து செய்யக்கூடிய வேலை என்ன அப்படின்னா, இந்த இரண்டாவது திருமணம் முடிப்பதற்கு முன்பாக உங்கள் ஜாதகத்தை ஒரு தடவை ஆய்வு பண்ணிவிட்டு முருகன் கோவிலை வச்சு திருமணம் பண்ணுங்கள், சிறப்பாக இருக்கும் இல்லையா? இங்கிலீஷில் டைப் பண்ணும்போது அது பொடி எழுத்தாக விழுகுது. தமிழில் பண்ணிங்கன்னா எனக்கு ஈஸியாக கொஞ்சம் குண்டு எழுத்துல தெரியுது. இவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இன்னும் கொஞ்சம் உத்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. Second marriage first fill up already 2 papas. Okay, அப்புறம் என்ன சிறப்பு தானே. தன்னுடைய கணவர் இல்லைன்னா ரெண்டாவது திருமணம் பண்ணி கொடுறதுல எந்த சிக்கலும் இல்லை. கண்டிப்பாக நல்லாயிருக்கும். திருமணம் நீங்கள் பண்ணிக்கலாம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் நம்ம போராடிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த வாழ்க்கை இனிமையானதா, சரியானதா, சரியற்றதா அப்படின்னா நமக்கு தோணும். கன்னி விருச்சிகம் கேட்டேன், நந்தினி விருச்சிகம் கேட்டேன். கவுட் ஷாப் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் கவர்மெண்ட் ஷாப்புக்கு கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். விருச்சிகத்துக்கு பொறுத்தவரை 10ஆம் இடத்த அதிபதி தான் சூரியன். வேலை வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்குது, முயற்சி பண்ணுங்கள், வேலை கிடைக்கும். மேசராசியை பற்றி சொல்லுங்க ஐயா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஜிபோமதி இந்த மேச ராசியை பொறுத்தளவில் காலபுருஷனுக்கு நம்பர் 1 ஃபஸ்ட் ராசின்னு சொல்லுவோம் இல்லையா? மேச ராசியில் பிறந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே அவசரம் அதிகமாக இருக்கும். இராணுவம், போலீஸ், பெரிய லெவலில் இருக்கக்கூடியவங்களாம் இந்த மேசராசிலாம் இருப்பாங்க. நீங்கள் எப்போதுமே உங்களுடைய அவசர குணத்தை குறைச்சிக்கிட்டீங்கனாலே ஜெயிச்சிருவீங்க. அவசரம் என்பது நிதானமாக இருந்தால் ஜெயிச்சிருவோம். அவசரம் என்பது நிதானம் இல்லைன்னா தோற்று போயிடுவோம். அதை மட்டும் கவனத்தில் எடுத்துக்கோங்க. ஆனால் அவசரம் இல்லாமல் தான் ஜெயிச்சிடலாம். IAS IPS exam connecting possible police officer job. Erode Swathi நட்சத்திரம் கும்பலக்கணம். ஐபிஎஸ் ஐஏஎஸ் சுவாதி நட்சத்திரத்துக்கும் கும்பலக்கணத்துக்கும் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் எழுதுங்க, 2028 அந்த வேலைக்கு போயிடலாம். அது வரைக்கும் நீங்கள் முயற்சி பண்ணி இந்த எக்ஸாம் எழுதுனீங்கன்னா பாஸ் பண்ணிடலாம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. துரைராஜ். மகரம் ராசி அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. மகர ராசி மகர லக்னத்தில் பிறக்கிறவங்களுக்கு சில விஷயங்கள், ஒன்று தொழிலில் தாமதத்தை கொடுக்கும், அல்லது பொருளாதாரத்தில் தாமதத்தை கொடுக்கும், இல்லைன்னா திருமணத்தில் தாமதத்தை கொடுக்கும். இவர்களை அடிக்கடி வந்து இவர்களை விற்று வாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். கோவில்கள்லையோ ஆலயங்கள்லையோ.